திருப்புகழ் நானூத்தி ஏழு. கமலமுகப் பிறை நுதல் பொன் சிலையென வஜ்ரகணை நல் கயலென பொன் சுழலும் விழிக்குழல் கார்போல் கதிர் தரளொப்பிய தசன கமுகு களப்புய கழை பொன் கர கமலத் துகிர் விரலில் கிளி சேரும் குமரி தனத் சிதலை மலைக்கு இசலி இணை கலசம் என குவிமுலை சற்று அசைய மணிக்கலன் ஆட கொடியிடை பட்டு உடை நடை பொன் சரணமயில் கமனமெனக் புனகி பொருள் பறிபவர்க்கு உறவாமோ. திமிலை உடுக்குடன் முரசு பறை திமி தித் திமிதி என டிமிடி மிடி டிகு திமிதித் ஒலி தாளம்.
ஜககண சக்கண கதற திடு திடு என கொடு முடி எண் திகை சிலைப்பட்டு உவரிபட சிலை கோடித் துமிலம் உடற்று அசுரர் முடி பொடிபட இரத்தம் உள் பெருக.
தொகு தசை தொட்டு அலகை உண தொடும் வேலா. துவனி தினைப்புன மருவி குறமகளை களவு மயல் சுகமொடு அணைத்து அருணகிரி பெருமாளே. பொறி பொருள் பறிபவருக்கு உறவாமோ. தினைப்புன மருவி குறமகளை களவு மயல் சுகமொடு அணைத்து அருணகிரி பெருமாளே. திமிலை உடுக்கை இடை சுருங்கு பறை முரசு தித் திமிதி என டிமிடி மிடி டிகு திமிதி தோலி தாளம் என்ற தாளத்துடன் ஒலிக்கவும். ஜககண சட்கண கதற திடுதிடன உச்சிகளை உடைய எட்டு திக்கில் உள்ள மலைகள் அழியவும் கடல் கலங்கவும் வில்லை வளைத்து பெரிய ஆரவாரத்துடன் போர் செய்தனர் அசுரர். அந்த அசுரரின் முடிகள் தூளாக துமில உடல் அசுரர் முடி பொடிபட உள்ள இடமெல்லாம் குருதி பெருக இரத்தம் உள் பெருக விழுந்து கூடிய ஊன்களை தொட்டு பேய்கள் உண்ணுமாறு செலுத்திய வேலை உடையவனே. தொகு தசை தொட்டு அலகை உண தொடும் வேலா. பறவைகளின் ஒலி நிறைந்த தினைப்புனத்துக்கு போய் குறமகள் வள்ளியை களவு வழியில் மோக இன்பத்துடன் அணைத்து திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. தினைப்புனமருவி குறமகளை களவு மயல் சுகமோடு அணைத்து அருணகிரி பெருமாளே. பொதுமகளிரின் வர்ணனை. தாமரை போன்ற முகம், நெற்றியும் புருவமும் பிறைச்சந்திரனும் அழகிய வில்லுக்கும் உவமையாக, அழகாய் சுழலும் கண்கள், மிகவும் உறுதியான அம்பு, நல்ல மீன் சேல் போன்ற கண்கள், கூந்தல் மே மேகத்துக்கு இணையாக, பல் ஒளி பொருந்திய முத்திற்கு இணையாக, கழுத்து பாக்கை போன்ற பாக்கு மரம் பாக்கை போலவும், தோள் மூங்கிலை போலவும், தாமரை போன்ற அழகிய கை விரலின் நகம் கிளியின் மூக்கை போன்றதும், அத்தகையவரின் இளமை உடைய தேமல் உள்ள கொங்கை மலையுடன் மாறுபட்டு இரு குடங்கள் போல் விளங்க, அந்த குவிந்த கொங்கைகள் சற்று அசைய, மணி அணிகள் அசைய, கொடி போன்ற இடையில் பட்டாடை அழகிய அடிகளின் நடை மயில் செல்வது போல விளங்க கொஞ்சி பேசி பொருளை பறிப்பர். இத்தகைய மங்கையரின் உறவு எனக்கு ஆகுமோ? இத்தகைய மங்கையரின் உறவு எனக்கு ஆகாமல் என்னை விட்டு நீங்கும்படி எனக்கு அருள் செய்து அரு எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்றவாறு.